Tamil shorthand exercise 40 dictation. Get ready. 10 seconds, 5 seconds, start. தற்கால நிலைமையில் அபிப்பிராய பேதமின்றி அரசாங்க அதிகாரி தமது அதிகாரத்தை நல்லது பொல்லாதது எது என்று ஆராய்ந்து உபயோகிப்பது இன்றி அமையாதது. எதிர்கால நிலைமை காலக்கிரமத்தில் எவ்வளவு மாறுதல் அடையக்கூடுமென்று இன்றைக்கு சொல்வது சிரமம். ஆட்சி மாறும். எந்த காலத்திலும் யாரும் ஆட்சிக்கு வரலாம். காலத்திற்கேற்ப ஒவ்வொருவரும் சமயோஜிதமாய் பழகுவது மிக அவசியம். எந்த காலத்திலும் அரசியல் கொந்தளிப்பில் அரசாங்க அதிகாரிகள் சிக்கக்கூடாது. சர்வகலாசாலை படிப்பு உயர்வானது என்பது பலராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். ஆனால் ஒருவருக்கு இந்த காலத்தில் படிப்பு மாத்திரம் போதுமா?
அதற்கேற்ற குணமும் பண்பும் தேவை. பிறருக்கு உபகாரம் செய்யும் உயர்ந்த எண்ணம், அன்பு, இரக்கம், தீமையை எதிர்க்கும் உறுதி, இதைப் போன்ற ஆத்ம குணம் வெளிப்படுதல் அவசியம். எப்பொழுதும் அதிகாரி என்கிற ஆணவம் வேண்டாம். லஞ்சம் வாங்கக்கூடாது. ஆகையினால் ஒருவருக்கொருவர் பொறாமையின்றி இணைந்து உழைப்பது மிக அவசியம். சகோதர சகோதரிகளே என்று மணிக்கணக்கில் சொற்பொழிவு செய்வதனால் எந்த பிரச்சனையையும் சமாளிக்கலாமென்று எண்ணக்கூடாது. அன்பால் ஆவது வேறு எதனாலும் ஆகாது. அதனாலேயே அன்பே சிவம் என்று பெரியோர்கள் சொல்வர். ஸ்டாப்.